அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். அதாவது வந்து கும்பராசி. கும்பராசி என்பது காலபுருஷனுடைய பதினோராம் இடத்தில் உள்ள ராசி. கும்பராசி பதினோராம் இடம். அதாவது பதினோராம் இடம் என்பது காலபுருஷனுக்கு வந்து பாதகாதிபதி. அப்போ எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னால் கும்பராசி வந்து எந்த கட்டமாக வருகிறதோ அதில் ஒரு பாதகம் இருக்கும், கண்டிப்பாக ஒரு பாதகம் இருக்கும். அதை யாரும் வந்து என்ன சொன்னால் நீங்கள் மாற்றிக்க முடியாது. அதில் பல காரத்துவ காரத்துவங்கள் வந்து இருக்கும். அதில் ஏதாவது ஒரு காரத்துவத்தை நாம் இழந்து தான் ஆகணும். இழக்கணைன்னா அதில் வளர்ச்சி கிடைக்காது. பதினொன்று பாதகாதிபதி பாதகத்தை என்ன அனுபவிச்ச அப்படின்னா
விடுங்கம்மா.
கேள்வி என்பது அதுதான். பாதகத்தை என்ன அனுபவித்தீர்கள் அப்படின்னு கேட்பான். அப்போ ஒவ்வொரு கட்டத்திற்கும் என்ன என்ன ஆதிபத்தியமாக வருகிறதோ என்ன ஆதிபத்தியமாக வருகிறதோ அந்த ஆதிபத்தியத்தை வந்து நாம் வந்து என்ன சொன்னோன்னா அந்த கட்ட சா கட்டம் சார்ந்த காரகத்துவத்தில் ஒன்றை நாம் இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு விட்டுறணும்,
தண்ணி உட்கார், தண்ணி உட்கார், தண்ணி எடுத்து வாழ.
வேண்டான்னு விட்டுறணும். அப்போ அந்த வேண்டான்னு விட்டுறணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறோன்னா, அதே ராசியில் சதய நட்சத்திரம் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தால் ஆண்களுக்கு, அதில் ஏதாவது ஒரு கிரகம் வந்து உட்கார்ந்திருந்தால் ஆண்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஊரை விட்டு காலி பண்ணி வச்சிடும். இதெல்லாம் உண்மை, என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அப்போ சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சொந்த வீடு விட்டு வந்து காலி பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்து விடும்.
ம் இப்போ விட்டுட்டு வர்றாரு கார் எடுக்க, பெரிய கார் எடுக்க வர்றாரு.
ஓகே, இதுதான் உண்மை. இதே பெண்ணுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் திருமண வாழ்க்கை பாதிப்பை கொடுத்துரும். ராகுசார ராகுசாரத்தில் இருக்கின்ற கிரக கிரகம் வந்து என்ன சொன்னோன்னா காலதாமத திருமணத்தை வந்து காலதாமத திருமணத்துக்கு அதுவே ஒரு காரணமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா நம்ம வந்து தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய சில ரகசியங்கள். இந்த ரகசியத்தை நீங்கள் வந்து தெரியாமல் இருந்தீங்கன்னா என்ன சொல்லலான்னா வந்து எப்பயுமே ஒரு ராசியில் ஒரு பாதகம் இருக்கும், ஒரு லாபமும் இருக்கும். நீங்கள் எப்பயுமே காலபுருஷ தத்துவத்தை வந்து அடிப்படையாக பேசிக் நீங்கள் வந்து எப்பயுமே உங்களுக்கு அப்ளை பண்ணி பார்க்கணும். அப்போ அந்த காலபுருஷ தத்துவ பேசிக்கை வந்து அப்ளை பண்ணி பார்த்து காலபுருஷ தத்துவத்துக்கு அந்த ராசி என்ன ஆதிபத்தியம், நமக்கு அது என்ன ஆதிபத்தியம், எப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி அது என்ன நம் மைனஸை நமக்கு கொடுத்துருக்கு அல்லது நம்ம லக்கணத்தின்படி மைனஸ் என்ன கொடுத்துருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ யார் மேச லக்கணத்தில் போய் பிறந்துட்டாலும் வந்து அவர்களால் அவர்களுக்கு பிரயோஜனம் இல்லை, அவர்களால் அவர்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஆனால் அவர்களால் பிறருக்கு பெரிய லாபம் இருக்கும், அதில் மாற்றம்லாம் கிடையாது. அப்போ ஒவ்வொன்றும் வந்து என்ன சொல்கிறோன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பலன் வந்து கண்டிப்பாக இருக்கிறது. இப்போ ஒரு துலா லக்கணத்தில் வந்து பிறந்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய தன்னுடைய தேவைக்காக வந்து என்ன சொன்னான்னா ஒரு டம்ளர் தண்ணிக்கு கூட வந்து அவன் காசு கொடுத்து தான் வாங்கி குடிக்கணும். நீ ஒரு ஒரு ஆசைப்பட்டாய் என்று சொன்னால் அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு நீ வந்து எதிர்த்த இடக்கல்ல வந்து எடைக்கெடை வைக்கணும். அப்படி தான் அவங்க வாழ்க்கை இருக்கும். ஆனால் அவங்கள சுற்றி வந்து ஒரு கூட்டம் இருக்கும். என்ன காரணம்னா இவர்கள் எதற்குமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒன்று வாங்குவதற்கு ஒன்றை கொடுத்துருவாங்க. ஒரு பண்டமாற்று முறை பண்ணுவாங்க. எனக்கு நீ இதை கொடுத்த இல்லை, உனக்கு இந்த வச்சுக்கோ அப்படிங்கும்போது அந்த பண்டமாற்று முறையை பண்ணக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் வணிகர்கள். அப்போ துலாம் லக்கணத்தில் ஒருத்தன் பிறந்தாலோ ராசியில் பிறந்தாலோ ஒரு பண்டமாற்று முறை கண்டிப்பாக இருக்கும். அதனால் அவர்கள் நட்பு அந்த பண்டமாற்று முறைகள் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ இதை வச்சுக்க எனக்கு இதை கொடுத்துரு, நீ இதை வச்சுக்க எனக்கு கொடுத்துரு, யார் வந்து என்ன சொன்னால் நட்டத்தில் போக வேண்டாம் அப்படிங்கும்போது சமநிலையிலே வச்சுருப்பாங்க. அதுவும் உண்மைதான். அப்போ வந்து என்ன சொன்னான்னா இந்த கும்பராசியுடைய தன்மைகள் இந்த மாதிரி. சரி, இதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் இருக்கும் இல்லையா? ரொம்ப சிம்பிள் தான். இரண்டு சர்ப்பங்கள் சேர்ந்து இருக்கிற உருவமுடைய இரண்டு சர்ப்பங்கள் சேர்ந்து வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க ஒவ்வொரு சில கோயில்களில், எல்லா கோயில்கள்லையும் இருக்குது. அதற்கு வந்து என்ன சொன்னோன்னா கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுங்க. அந்த மஞ்சப்பொடி போட்டு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி போட்டு வந்து என்ன சொன்னோன்னா கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு சூடம் பொருத்தி விட்டுக்கிட்டு விடுங்க. இப்படி உங்களுக்கு கிரகம் இருந்து அந்த பாதிப்பு வராமல் இருக்கணும். பாதிப்பு அடைஞ்சிருந்தீங்கனாலும் என்ன சொன்னால் அதனால் வந்து என்ன சொன்னான்னா வந்து இது வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இப்படியே மைனஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கும். இதற்கு இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த வந்து என்ன சொல்லலான்னா வந்து இதற்கு வந்து என்ன சொல்லலான்னா அந்த சர்ப்ப கிரகத்திற்கு வந்து நீங்கள் வந்து மஞ்சள் பொடி மேலே தூவி விட்டு சந்தனம் குங்குமம் வைங்க.
தம்பி, நாங்கள் எல்லாரும் வண்டியில் போகிறோம் தம்பி.
கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் கண்டிப்பாக
சாப்பிட்டு ஒரு பாக்கெட் பிஸ்கட்டை கொடுத்து ஒரு முக்கால் கொய்யா கொடுத்து.
கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் பிரச்சனை இருக்காது. அதனால் இதெல்லாம் செய்யுங்க. அதற்கடுத்து தனுசுவில் ஒரு கிரகம் இருக்க, தனுசுவில் ஒரு கிரகம் வந்து யாருக்கு இருந்தாலும் அது என்ன கிரகமாக இருந்தாலும் தடை, பிரச்சனை, அவமானம் கண்டிப்பாக இருக்கும். தனுசுல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தால் நமக்கு தடை, தாமதங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். இதில் மாற்றமெல்லாம் கிடையவே கிடையாது. அப்போ இதை வந்து நம்ம சால்வேஷன் பண்ணி அதில் எந்த கிரகம் சுக்கிரன் இருந்தாங்கன்னா அதை வச்சு ஒரு மைனஸ் இருக்கும். லக்னாதிபதியாக இருந்தாங்கன்னா அதே அதில் ஒரு மைனஸ் இருக்கும். எந்த கிரகம் போனாலும் சூரியன் போய் உட்கார்ந்தாலும் அதில் ஒரு மைனஸ் இருக்கும். அப்போ தனுசுவில் இருக்கும் தனுசுவில் இருக்கும் கிரச்ச கிரகம் பிரச்சனையை கொடுக்கும். அதனால் வந்து தடை பிரச்சனை இருக்கும், அவமானம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக ராமருடைய வழிபாடு பண்ணும். ராமபிரானுடைய வழிபாடை பண்ணுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய செல்ஃபோனில் டிஸ்பிளேயில் வால்பேப்பரை அழகாக வைங்க. ராமனை அடிக்கடி பாருங்கள், ராம ஜெபம் பண்ணுங்கள். ராமனை வந்து நீங்கள் வந்து நினை நினைக்க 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 என்ன செய்யும் அப்படின்னா அந்த அந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய கஷ்டம், பிரச்சனைகள் வந்து தீர்ந்து உங்களுக்கு நிம்மதியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் தனுசுவில் இருக்கின்ற கிரகத்தை வந்து சால்வேஷன் பண்ணி அதன் மூலமாக நாம் வெற்றி கிடைக்க நாம் செய்ய வேண்டிய அற்புதமான வழிபாடு ராமநாமத்தை சொல்வது, ராமர் கோயிலுக்கு போவது. கண்டிப்பாக பலன் கிடைக்குமானா நூறு பெர்சன்ட் கிடைக்கும். நீங்கள் தைரியமாக இருக்கலாம், எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதனால் இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் நடைமுறைக்கு ஒத்து வருமானம் நூறு பெர்சன்ட் ஒத்து வரும், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது வந்து பிரச்சனை என் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு வந்து மருத்துவம் தான் இது, வழிபாடு தான் மருத்துவம். செயல்படுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.